வணக்கம். Cinema Murasam. தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு நடந்தது. அண்மையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று இல்லம் திரும்பிய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த பொதுக்குழுவில் கலந்து கொண்டார். கலந்து கொண்டார் என்பதை விட அவர் பார்க்கும்போது அவரை நடத்திய விதம், அவரை மற்றவர்கள் கையாண்ட விதம் கண்ணில் தண்ணி வர வழைச்சது. சிம்ம குரல் கர்ச்சித்தா அரசியல் உலகமே அதிரும். சட்டசபையில் ஜெயலலிதாவை பார்த்து, அன்றைய முதல்வர் ஜெயலலிதாவை பார்த்து அவர் கர்ச்சித்ததெல்லாம் இன்றைக்கும் அப்படியே கண் முன்னால் படமாக வருது. அப்பேற்பட்ட அந்த மனிதர் பேச முடியலை. உட்கார்ந்தா பின்னால் ரெண்டு பேர் தாங்கி பிடிக்க வேண்டிய கட்டம். கையையும் காலையும், அதாவது கையை வந்து ஒரு பொம்மையை இயக்குவது போல் ரெண்டு பேர் இருந்துக்கிட்டு இயக்குறாங்க, இப்படி ஆட்டுறாங்க. அவர் இயற்கையாக அந்த பிடிப்புத்தன்மை, அந்த கரத்தை அப்படியே யார் கையெல்லாம் அப்படியே பிடிச்சிக்கிறார் போல இருக்குது. அப்படியே கைப்பற்றி இருக்க கைப்பற்றிக்கிறாரு. அதை அப்படியே இப்படியே கையை தூக்குறாங்க. அவராக தூக்கலை. அது பொதுக்குழுவில் வந்து பார்த்தவங்க அவங்களுக்கு அந்த மாலையை போட்டு இந்த மாதிரி கையை அப்படி தூக்குற காட்சியை பார்த்தவனே நெகிழ்ந்து போயிட்டாங்க. ஆஹா, நம்ம கேப்டன் மறுபடியும் நம்ம நல்ல நிலைமைக்கு வந்துட்டாரே அப்படின்னு சொல்லி உற்சாக ஆரவாரம். அது உண்மை ஆகணும். கேப்டன் அவராகவே எழுந்து வேணாங்க, எழுந்து கூட வேணாங்க, கையை காலை ஆட்டி நாலு வார்த்தை பேசுனா கூட, அந்த மழலைச்சொல் பேசுனா கூட மக்கள் ஆனந்தம் பெறுவாங்க, ஆனந்தம் அடைவாங்க. அவர் வந்து அந்த மேடையில் உட்கார்ந்து அந்த கருப்பு கண்ணாடியை போட்டதுனால அவர் என்ன பண்ணுறாரு, தூங்குறாரா, முழிச்சிருக்காரா, எதுவுமே தெரியல. அந்த அளவுக்கு இவர்கள் வந்து கேப்டனை பயன்படுத்திக்கிட்டாங்க. அவருடைய மனைவி அவரை பயன்படுத்திக்கிட்டாங்க, பயன்படுத்திட்டு வர்றாங்க. அரசியலில் வந்து அவருக்குன்னு இந்த இடத்த, விஜயகாந்துக்குன்னு உள்ள ஒரு பெரிய இடம் இருக்குது, அந்த இடத்தை தக்க வைத்து கொள்ள வேண்டுங்கிறதுக்காக இந்த பிரேமலதா விஜயகாந்த் ஒரு நாடகமே தான் நடத்துகிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒரு பொம்மலாட்ட கருவியை போல் இசையை அவரை இயக்குறாங்க. மனசுக்கு சங்கடமாக இருக்குது. அவராக இயக்குறா, கையை தூக்குறாரு, அசைக்கிறாருன்னா சொல்ல முடியுமா? இந்த அம்மானால் சொல்ல முடியுமா? எங்கே அந்த மாதிரி ஒரு வீடியோ காட்ட சொல்லுங்களேன் பார்ப்போம்.
பின்னால் ரெண்டு பேர் இருந்து ஏற்கிறாங்க. அவர் சாஞ்சு ஒரே இதாக சாஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நல்ல மெத்தை பஞ்சு மெத்தை தலவாணி மாதிரி பின்னால் கொடுத்து உட்காந்துருக்காங்க. இந்த பக்கத்தில் இருக்க அந்த முன்னாள் எம்எல்ஏ அவர் வந்து அவரோட யாரோடையோ பேசுகிற மாதிரி, இவரோட பேசுகிற மாதிரி, அவர் கேட்குற மாதிரி பாவனைகள் நாடகம் நடத்தினார்கள் பொதுக்குழுவில். சரி, அது எப்படியோ இருந்துட்டு போகுது. ஆனால் இந்த வீடியோக்களை பார்க்குறவங்க, இந்த பத்திரிக்கை, அதாவது இந்த ஊடகங்களில் வர்ற அந்த வீடியோக்களை பார்க்குறவங்க புரிஞ்சுக்குவாங்க. அவர் மட்டும் இன்னைக்கு ஒரு ஸ்டெடியான நல்ல தைரியமான ஒரு அந்த நடத்தை, அதாவது நடத்தைன்னா நடக்கிறது, பேசுறது, கையட்டுறது, காசு ஆட்டுறது, இது மாதிரி ஒரு சுயநினைவோட அந்த மனிதர் இருந்தால் இன்னைக்கு தமிழக அரசியலே அந்த மாமனிதன் கையில் தான். அவர் ஏன்னா அந்த அளவுக்கு கேப்டனுக்கு ஒரு வலிமை இருக்குது, சக்தி இருக்குது. நடிகர் சங்கம் விழா அம இது மலேசியாவில் நடத்தும் போது இந்த பெரிய நடிகர்கள்லாம் வருவாங்களா வரமாட்டாங்களான்னு ஒரு சந்தேகம் உள்ளேயே இருந்தது. அந்த மற்ற நடிகர்களுக்கெல்லாம் இருந்தது. அப்போ கேப்டன்ட்ட கேட்குறாங்க, அவர் வருவாரா இவர் வருவாரான்னு. யாரும் வரலன்னு பார்க்கலாம் ஐயா, நான் பார்த்துக்கிறேன் ஐயா அப்படின்னு சொல்லி ரஜினியை கூப்பிட்டாரு. எல்லாம் கட்டளை மாதிரி தான், அன்பான அழைப்பு தான், வாங்கண்ணே அப்படின்ட்டு. அதே மாதிரி கமலையும் வாங்கண்ணே அப்படின்னாரு. ரெண்டு பேரும் அவர் கேட்கறதுக்கு முன்னாடியே நாங்கள் வர்றோம், விழாவுக்கு வர்றோம், சிறப்பு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கு உள்ள அந்த தலைமையினால் ஒரு அஜித்தையோ ஒரு விஜயையோ இந்த மாதிரி ஒரு கட்டுப்படுத்த முடியுமா? கூப்பிட முடியுமா? முடியாது. இப்போ உள்ள தலைமை, இப்போ நாசர் போய் வந்து கூப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்க, வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்? ஏதாச்சும் சொல்லிடுவாங்க. ஆக ஒரு இரும்பு மனிதராக இருந்தார். இன்னும் சொல்லப்போனால் அந்த சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு இருந்த ஒரு மன உறுதி இந்த கேப்டனுக்கு இருந்தது. இல்லைன்னா ஆமாம் நான் குடித்தேன், இவங்க ஊற்றி கொடுத்தாங்க அப்படின்னு அன்றைக்கி ஜெயலலிதாவை பார்த்து சொல்ல முடியுமா? யாராவது சொல்ல முடியுமா? இந்தா இப்போ வந்து ஜெயக்குமார் வந்து ஒருத்தர் இப்போ ஒரு கருத்து சொன்னார். அன்றைய ஜெயலலிதா வந்து இப்போ இதில் இதெல்லாம் இது பண்ண முடியுமா, வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு, அந்த வெள்ளை வெள்ள நிவாரணத்தை பொறுத்து ஏதோ பேசுனதுக்கு, நீ மறுபடியும் அதை சொல்லிப்பாரு, நீ தமிழகத்தில் நடமா நடமாட முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ சரி, அது இப்போ உள்ள சூழ்நிலை. ஆனால் இந்த பொதுக்குழுவில் பிரேமலதாவுக்கு பொதுச் செயலாளர் பதவி கொடுத்துருக்காங்க. அரசியலில் வந்து இனி விஜயகாந்தனுடைய பெயரை சொல்லி அரசியல் நடத்துவாங்க பிரேமலதா. தன்னை வந்து முன்னிறுத்தி தலைமையிடத்தில் இப்போ மற்ற எதிர்க்கட்சிகள் கூட்டம் அது இதுன்னு சொன்னால் யாரை கூப்பிடுறது அப்படிங்கிறத இவங்களை கேட்டு தான் செய்யணும். அதாவது க தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திலிருந்து யாரையாவது ரெப்ரசன்ட் பண்ணணும்னா பிரேமலதாவை தான் கேட்கணும், பிரேமலதா தான் சொல்லணும். இல்லை பிரேமலதா நானே அட்டன் பண்ணுறேன்னு கூட சொல்லலாம். அதாவது தன்னை ஒரு இரும்பு மனுஷியாக காட்டிக்கொள்ளும் முயற்சியில் பிரேமலதா ஈடுபடுவார். அடுத்து அடுத்த ஜெயலலிதா அல்லது சசிகலா, இந்த மாதிரி ஒரு ஸ்தானத்தை, இந்த மாதிரி ஒரு இடத்தை அடையணும் அப்படிங்கிறது பிரேமலதாவுடைய ஆசையாக இருக்கும் அப்படின்னு நம்மளால் கணிக்க முடியுது. ஏன்னா அரசியலில் வந்து பெண்களுக்குன்னு இங்கே ம ஒரு தனி மரியாதை இருக்குது. அவங்க எப்பேற்பட்ட ஒரு ஆணவம் பிடிச்சவங்களாக இருந்தாலும் சரி, அவங்க சொல்கிற ஒரு அடேங்கப்பா பெண் இவ்வளோ தைரியமாக பேசுகிறாங்களேன்னு ஒரு இயற்கையான பாராட்டு வந்து கிடைக்கும். ஏன்னா பெண்ணை நம்ம காலங்காலமாக அடிமைப்படுத்தி தானே வச்சுருக்கோம். அதனால் அந்த மாதிரி ஒரு இருக்கும். சரி, அடுத்த மற்ற செய்திகளை பார்ப்போம். இன்றைக்கி வந்து இன்றைய ஊடகங்களில் பரபரப்பாக சொல்லப்படுற செய்தி என்னென்னா சமந்தா பற்றி தான். சமந்தா ரூத் பிரபு தெரியும். அவங்க வந்து நம்ம இப்போ தான் விவாகரத்து வாங்கிட்டு தனிமையாக இருக்காங்க. மயோசிட்டிஸ்ங்கிற அந்த நோய்க்காக பல்வேறு சிறு சிகிச்சைகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உடம்பை ஸ்ட்ராங் ஆக்கணுங்கிறதுக்காக உடல் பயிற்சியெல்லாம் பண்ணி அவங்க தன்னை வலுப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட நிலையில் அவங்க பத்திரிகைகளுக்கும் ஒரு தைரியமான ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. ஒருத்தர் வந்து இப்போ அந்த கேட்குறாரு, சாப்பாடு, செக்ஸ், இந்த ரெண்டில் எதுக்கு நீங்கள் முதலிடம் கொடுப்பீங்க அப்படின்னு சமந்தாவை பார்த்து கேட்குறாங்க. என்னமோ தெரியல, அன்னைக்கு அந்த அம்மா கோபப்படலை. பொதுவாக அந்த மாதிரி கேள்விகளை கேட்டால் சில நடிகைகளுக்கு கோபம் வரும். ஏன்னா அது ரெண்டுமே அவங்களுடைய தனிப்பட்ட இது, சாப்பிட்றதும் சரி செக்ஸும் சரி அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையோட சம்மந்தப்பட்டது. அதை கேட்குறது ஒரு அநாகரிகங்கிறது ஒரு நாகரிகமான ஒரு ஜேர்னலிசத்தில் அது கருதப்படுது. ஆனால் வர வர இந்த நாகரிக ஜேர்னலிசம்ங்கிறது மாறிக்கிட்டே வருது. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ வந்து உங்களுக்கு வந்து செக்ஸு அல்லது சாப்பாடு எதுக்கு முதலிடம் கொடுப்பீங்க அப்படின்னு ஒரு நிருபர் கேட்குறாரு. அதுக்கு சமந்தா சிரிச்சுக்கிட்ட, இது நான் சந்திக்க முடியாத கேள்வியாக இருக்கே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னவங்க அடுத்து சொன்னது தான் ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு செக்ஸ் தான் பிடிக்கும், எத்தனை நாள் பட்னியாக வேணாலும் கிடந்துக்கலாம், ஆனால் செக்ஸ் இல்லாமல் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்ட பதில் இன்னைக்கு ட்விட்டர் தளங்களில் மற்ற ஊடகங்களில் ஒரு பேசு பொருளாக, பதட்ட பொருளாக, பரபரப்பு பொருளாக மாறிட்டுருக்கு அப்படிங்கிறத இதில் இன்றைக்கி நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். அடுத்து அமிதாப் பச்சன் ஷோ கோன் பனேகா குரோர்பதி அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியை ரொம்ப பாம்பேயில் நடத்திக்கிட்டு இருக்காரு. அதில் ஒரு ஒரு குஜராத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் வந்து கலந்துக்கிட்டார். அவர் வந்து நம்ம சமந்தாவனுடைய வெறிப்பிடித்த ரசிகர்கள், டைகாட் ஃபே ஃபேன். டைஹார்ட் ஃபேனுங்கிறது ரொம்ப அழுத்தமான வெறிகொண்ட ரசிகர்களை தான் டைஹார்ட் ஃபேன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து தனக்கு பிடித்த நடிகை யாருன்னு இருக்கும்போது சமந்தாவனுடைய பேரை சொல்கிறாரு. அப்போ அமிதாப் பச்சன் வந்து ரொம்ப இந்த இளைஞர்களை கவருகிற மாதிரி சில கேள்வியெல்லாம் கேட்பாங்க. சரி, உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லியிருந்தால் அவங்கள நீங்கள் என்னப்பா எப்படி உங்களுடைய இதை சொல்லுவீங்க, இது பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு அந்த ஆண் என்ன சொல்கிறார், அந்த இளைஞர் என்ன சொல்கிறாருன்னா, லைப்ரரிக்கு கூப்பிட்டு போவேன், பேசுவேன், அதாவது காதல் அதை எப்படி வசப்படுறது என்ன அந்த அந்த மாதிரி ஒரு இது அப்படியே தொட்டு பேசுகிறாரு. அப்போ அமிதாப் கேட்குறாரு, இப்போ டேட்டிங் போகிறதுனா யாரை விரும்புவீங்க அப்படின்னு கேட்குறாரு. படக்குன்னு சொல்கிறாரு, சமந்தா தான் அப்படிங்கிறாரு. உடனே யோசிக்கலை அமிதாப் பச்சன், கையை பிடி ஓடு, கூட்டிகிட்டு ஓடு அப்படின்னு சொன்ன பதில் இருக்குது பாருங்க. ஒரு நகைச்சுவைக்காக சொன்ன பதில் அது. உண்மையை அப்படின்னு அந்த மாதிரிலாம் கையை பிடிச்சிக்கிட்டு ஓடணும் அப்படின்னு சொல்ல, ஒரு நகைச்சுவைக்காக சொன்ன பதில். இன்றைக்கி அதுவும் இணையதளங்களில் பரபரப்பாக பேசப்படுது. நாளை சந்திக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.